ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருநாவுக்கரசர் என்றழைக்கப்படும் அப்பர் பெருமான் திருவாமூதூர் அவர் ஊர், அவர் பிறந்த இடம் இதான். பாருங்கள், அவர் அங்கே கோயில் அவருடைய பக்கம் பார்த்தோம். அவருடைய கோயில் வெள்ளாடைய கோயிலெலாம் இது அவர் வீடு, பிறந்த வீடு. வாங்க கோயிலுக்கு பார்க்கலாம், வீட்டை பார்க்கலாம். பாருங்கள், ஸ்ரீ திருநாவுக்கரசர் நாயனார் திருக்கோயில், சிவம் பெருக்கும் திருவாமூர். திருவாமூர் திருநாவுக்கரசர் நாயனார் திருக்கோயில் திருமுகு வளைவு. இவ்வளைவு தர்மபாதினம் 25வது குரும சந்தியாதனம் ஸ்ரீ ஸ்ரீ கைலை சுப்பிரமணிய தேசிய ஞான சம்பந்த சுவாமிகால் திருமுன்னிலையில் புதிதாக எடுக்கப்பட்ட ஸ்ரீ திருநாவுக்கரசர் நாயனார் திருக்கோயில் அஷ்டபந்தன மகாகோஷனில் சென்னை மாநில அறநிலைத்துறை ஆணையர்கள் ஸ்ரீ சக்கரபாணிகள் துவக்கப்பட்டது. குருபதம். இவ்வகைய திருநாட்டில் இணைபல ஊர்வலம் சென்று மெய்வளங்கள் ஓங்கும் வரும் மேன்மையான ஆங்கவற்றுள் சைவநெறி ஏழுகுலம் பாலிக்கும் தலைமையில் தெய்வநெறி சிவபெருக்கும் திரு ஆமூர் திருவாமூர் சேக்கிழார் சுவாமிகள் திருநாவுக்கரசு நாயனார் திருக்கோயில் திருச்சிற்றம்பலம். அரகர மகாதேவா. அவருடைய கோயில் வீடு இதுதான். அவர் வீடு பிறந்தது இல்லை? இல்லை, திருநாவுக்கரசு பிறந்த வீடு தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சாத்திட்டாங்களா?
ம், இன்னும் இல்லை சார், திறந்துருக்கு.
சாத்தியாச்சா? சாத்திட்டாங்களா? ஆ ஆ. ஓம் நம சிவாய. சிவபெருக்கும் திருவாமூர் அறம் திருநாவுக்கரசு நாயனார் திருச்சிற்றம்பலம். அரகர மகாதேவாய நம. இதுதான் ஐயா அறம் திருநாவுக்கரசு நாயனார் பிறந்த இடம். உலகேத்தும் உழுவாரப்பணியால். ஓம் நம சிவாய. ஓம் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பூழியர்கோன் பழித்த புலியகோன் கழ போற்றி. ஆழிமிசைகள் மிதப்பில் அனந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டா பதம் போற்றி. ஊழிமழை திரு வாதவூர் திருத்தால் போற்றி. அரகர மகாதேவாய். ஓம் நம சிவாய். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய்.
ஓம் நம சிவா. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நேடி அருமறை சிரத்தின் மேலா சீர்பர வியாபாகம் திருச்சிற்றம் நின்று பொற்பன நடம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. ஓம் பாடிய பாட்டு. கூற்றாயினவாறு விளக்கையே கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாயடிக்கு இரவும் பகலும் பிரியாத வணங்குவதும் எப்பொழுதும் தோற்றாத என் வயிற்றின் அகம்படியே கொடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். ஹரஹரமகா தில்லையம்பலம். மகாதேவா. ஓம் நம சிவா. அப்பருடைய இதுதான் அந்த கோயிலெலாம் எடுத்து போய் உழவாரப்பணி செய்கின்ற அந்த இது. ஓம் நம சிவாய். ஹரஹர மகாதேவ. இந்த விஷயம் பாரு. ஓம் நம சிவாய். ஓம் நம சிவாய். அறத்திரு திருநாவுக்கரசர் ஸ்துதி. இடையராய் பேரின்பம் மழைவாரும் இனவெளியும் உழவாரத்தின் படையரா திருகரமும் தேவபெருமான் திருவடிக்கே பதித்து நெஞ்சும் நடையாராய் பெருந்துறையும் வாகீசா பெருந்தொகைதன் பெருந்தகைதன் ஞானப்பாடல் தொடையாரச் சிவாயாயும் சிவனோடு பொலிவடும் துதித்து வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஓ மாதியினார் திலகவதி அம்மையார், அம்மாவுடைய ஐயாவுடைய அக்காள் திலகவதியார், புகழனார் திலகவதியார், 3 பேர் இருக்குது. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஹரஹர மகாதா. திருவேகமலை.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருநாவுக்கரசு நாயனார் துதி. கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப் படையும் தவின் வெந்நீரும் வெந்நீரும் சிந்த இடையார அன்பும் சிவஞானம் பழுதொழு செவ்வாயும் தந்தையொடு தாயிலான் திருவடிதை வருமணமும் தாராய் கண்ணும் இத்தையார் முழுதுறவும் உடையபிரான் அடியே பணிந்து நீடும் வாழோம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம். அவருடைய இதுகள் வெள்ளத்தில் அல்ல. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய். ஐயா தந்து விட்டார். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய். ஆரூரா இதான் சிவ பூஜை நிலையம். அவருடைய இதுதான் பூஜைலாம் பண்ணுவார் பூஜை அந்த காலத்தில் ஒரு கோயில் கட்டிட்டாங்க. அரகர மகாதேவா. பா கலர் குகாய் ஒரு மரம், பெரிய மரமாகுது. திருச்சிற்றம்பலம் அருமையாக அவருடைய பாருங்க, அருமையாகுது. அப்புறம் ஓம் நம சிவாய். ஓம் நம சிவாய். ஓம் ஹரஹர மகாதேவாய். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. திருநாவுக்கரசு பெருமான் அவர் வீட்டை பார்த்தாச்சு. அடுத்த கோயிலுக்கு போய் சிவா திருநாட்டுப்போம். பாய். திருச்சிற்றம்பலம். ஐயா இருக்கா? ஐயா நன்றி. ஐயா வரட்டேன் ஐயா நன்றி. சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய. அப்பர் ஆளுடைய அரசு அலோகத்தும் உழவார படையாளி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.